நிஜமாவா?
ஆமா, நல்ல வெடி சவுண்ட் கேட்டு.
நான் தான் அப்போ வெளியே வந்து பார்க்கலாம்னு நினைக்கேன். 100 ஷாட்டா?
இல்ல, 1000 வாழாவாம்.
1000?
மௌலி, கவிதா நம்மள மறந்துட்டான்னு நினைக்கேன்.
என்னாச்சு, ஏன் அப்படி சொல்றா?
அங்க பாரா, கவிதா ஃபுல்லா வாசுகி கூட தான் பேசிட்டே இருக்கா. நானும் இருக்க தானே செய்யறேன், என் சைடு திரும்பவே மாட்டுக்கா.
லுத்துஃபியா, பாத்தியா, நம்ம கவிதா ஒண்ணும் மாறல, உன் கூட தான் பேச போறா.
கவிதா என்ன?
நீ வரும்போது நம்ம கிளாஸர் வந்தாரா?
ஆமா, நான் பார்த்தேன்.
வேற ஸ்கூலுக்கு போக போறியா? ஏம்ல, இப்ப நானே இந்த ஸ்கூலுக்கு வந்தா அடிக்கடி ஸ்கூல் மாறிட்டே இருக்காது.
இந்த வருஷம் எல்லா டீச்சர்ஸும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க தெரியுமா? எனக்கு எப்படியோ இருக்கு. எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் வைக்கிறாங்க.
எக்ஸாம்ல பாஸ் ஆகண்டாமா, அதுக்கு தான் இப்படி வைப்பாங்க.
கவின்.
என்ன பாலா?
இன்னைக்கு உங்க வீட்டு பக்கத்துல ஒரு மேரேஜ் வீடு இருக்குல்ல, நீ மதியம் சாப்பிட போறியா?
ஆமா, நான் போறேன். நீ என் கூட வரியா?
இல்லை, நானும் வாரேன்ல, எனக்கும் உண்டு.
அப்போ எல்லாரும் சேர்ந்து போகலாம்.
போகலாமா? சார் ஒன்றும் விட மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தெரியும்ல.
சாருக்கும் கார்டு கொடுத்துருக்காங்களா? சார் பைக்ல போலாம் எப்படி?
சார் கார்ல வந்திருக்காரு.
கார்ல போகலாம் எப்படி?
அங்க போ.
நீ அங்க போ.
Good morning students.
Good morning sir.
Good morning sir.
எல்லாரும் உட்காருங்க. இன்னைக்கு ஃப்ரைடே தானே?
ஆமா.
எல்லாரும் தமிழ் புக் எடுங்க.
சார், இன்னைக்கு தமிழ் பீரியட் இல்ல.
இன்னைக்கு சயின்ஸ் டீச்சர் வரல, அதனால தான் நான் வந்திருக்கேன். ஒழுங்கா புக் எடுங்க. சரி, இப்போ எல்லாரும் என் கூட சேர்ந்து திருக்குறள் சொல்லுங்க. அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
கவின், ஸ்டாண்ட் அப். இப்போ ஃபுல்லா சொல்லு.
சார், எனக்கு தெரியாது சார்.
தெரியாதா? இப்ப தானே உனக்கு சொல்லி தந்தேன், முதல்ல இருந்து சொல்லு.
சார், எனக்கு நிஜமா தெரியாது.
கவின், இந்த சார் கோவப்பட்டா ரொம்ப அடிப்பாங்க. நான் சொல்றத திருப்பியே சொல்லு. அகர முதல எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
கவினோ டேனியலும் முதல்ல இந்த கிளாஸை விட்டு வெளியே போங்க.
சார்,
எனக்கு தெரியாது நினைச்சிட்டியா? இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இப்படி பண்ணக்கூடாது. கவின், ஸ்டாண்ட் அப். உனக்கு தெரிஞ்ச இன்னொரு திருக்குறளை சொல்லு.
சார்.
கவின், அன்னைக்கு ஸ்கூல் டேவோட நீ பேச்சுல திருக்குறள் சொன்னால அத சொல்லு.
அது திருக்குறள் தானா?
என்ன சவுண்டு?
சார், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்.
இப்பதான் கரெக்டா சொல்றான். உட்காரு. எல்லாரும் கேளுங்க. தமிழ் நோட்டு வெளியெடுத்து பக்க எண் 50 எடுங்க.
அங்க எல்லா வேலையும் கரெக்டா நடக்கான்னு பாரு. ம் சரி, நான் டீச்சர்கிட்ட கேட்டுட்டு வரேன். ஆ தம்பி, என்ன டீச்சர் சொல்லுங்க. இப்போ நீ ஃப்ரீ தானே? பிஸியா இருக்கியோ? இல்ல இல்ல, ஃப்ரீ தான், சொல்லுங்க. இந்த நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சு வச்சிருந்தேன், மறந்து கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன் பார்த்துக்க. நீ கொஞ்சம் எடுத்துட்டு வருவியா? கடையிலையா? எந்த கடையில? நம்ம ஊர் பக்கத்துல அந்த ஒரு மார்க்கெட் பக்கத்துல ஒரு பெரிய கடை இருக்கு பாத்தியா, அதுதான். ஓ சரி டீச்சர், உங்க நேம சொல்லி நான் எடுத்துட்டு வந்துடலாம்ல, தருவாங்கல்ல? ஆமா ஆமா, அதெல்லாம் தருவாங்க, நீ எடுத்துட்டு வான்னு. உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? இல்ல இல்ல, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எடுத்துட்டு வரேன். சரி தம்பி, ரொம்ப thanks. ஐயோ அந்த ஃபைல்ல அதுக்கு பக்கத்துல இருக்கு பாரு, ப்ளூ கலர் ஃபைல், அதை கொண்டு வா. ஹலோ. ஓ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்ன? நீங்க தானே அந்த ஜெசிகான்னு ஒருத்தங்க உண்டு, அவங்களா? ஜெசிகாவா? எனக்கு தெரியல, என்னோட பேர் லாவெண்டர். ஓ மன்னிச்சிருங்க, என் ஃப்ரெண்டு ஜெசிகா உண்டு நான் அவ நினைச்சிட்டேன். உங்களே மாதிரி தான் இருப்பா, ஹேர் ஸ்டைல் மட்டும் தான் வேற. சரி, இப்போ என்னாச்சு, எதுக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க? யாரையும் பார்க்கணுமா? ஆமா, முக்கியமானவங்கள ஒருத்தவங்கள பார்க்கணும். யார், ஹெச்எம் டீச்சரையா? ஹெச்எம் டீச்சர் இப்போ பிஸியாலாம் இருக்காங்க. ஐயோ அப்படியா, நான் அவங்கள தான் பார்க்க வந்திருக்கேன். எனக்கு இன்னைக்கு இல்லைன்னா வேற நாளே இல்லை. அவங்கள நான் பார்க்கலாமா? நான் வேணா கேட்டு பார்க்கேன். நீங்க யாரு ஃபர்ஸ்ட்? நீங்க எதுவும் டீச்சராக வேலை பார்க்குறீங்களா? அதை நான் ஹெச்எம் டீச்சர்கிட்ட பேசிக்கிறேன். மன்னிச்சிருங்க, எனக்கு உங்ககிட்ட சொல்ல விருப்பம் இல்லை. எனக்காக எப்படியாவது ஹெச்எம் டீச்சர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தருவீங்களா? சரி சரி, நான் கேட்டுட்டு வரேன். எப்படியோ ஏதோ ஸ்பான்சருக்கு வந்திருப்பாங்களா இருக்கும், நமக்கு தெரியாமையா இருக்கும். கொஞ்சம் வேகமா போறீங்களா? நான் போறேன் போறேன். அவங்க மட்டும் இதுக்கு ஓகே சொன்னா போதும், நினைச்சது எல்லாம் நடந்து முடிஞ்சிரும். May I come in teacher?
டேய் தம்பி, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். உன்கிட்ட சொல்லிட்டு தானடா வந்தேன். இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ண வராத.
ஐயோ டீச்சர், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரல, உங்களை யாரோ பார்க்க வந்திருக்காங்க.
நீ சொல்லு அவங்க கிட்ட, நான் பிறகு பாக்குறேன்னு. மதியம் வர சொல்லு.
ரொம்ப அவசரமா பார்க்கணுமான்னு சொன்னாங்க. சரி டீச்சர், நீங்க இருங்க, நான் சொல்லிட்டு வரேன். டீச்சர் இப்போ ரொம்ப பிஸியா இருக்காங்களா, நீங்க மதியம் வரணுமா? மதியமா? அவங்க கிட்ட சொல்லுங்களேன், மியூசிக் டீச்சர் வந்திருக்காங்கன்னு. ஓ நீங்க மியூசிக் டீச்சரா? இப்போ சொல்லிட்டீல நீங்க யாருன்னு. சரி இருங்க, நான் கேட்டுட்டு வரேன். உங்க நேம் என்னது? ஆ லாவெண்டர். சரி சரி. நான் யாருன்னு உனக்கு கூடிய சீக்கிரத்துல தெரிஞ்சிடும். டீச்சர் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தானா? மியூசிக் டீச்சர் லாவெண்டர்னு யாரோ வந்திருக்காங்க.
ஓ அவங்களா, அந்த பொண்ணா? டேய் தம்பி, அவங்கள உள்ள வர சொல்லு.
ஐயோ டீச்சர், இதை நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாம்ல.
போடா, எனக்கு தெரியாதுல்ல. நீ அவங்கள வர சொல்லு போ.
டீச்சர் உங்களை உள்ள கூப்பிட்டாங்க, வாங்க.
May I come in teacher?
Ah, lavender உள்ள வாமா, அதுல உட்காரு.
நோ ப்ராப்ளம், இருக்கட்டும்.
சும்மா உட்காரு. சொன்ன மாதிரி கரெக்டா ஃப்ரைடே வந்துட்டியே.
ஆமாம் டீச்சர், எனக்கு மியூசிக் சொல்லிக் கொடுக்கணும் ரொம்ப பிடிக்கும்ல, அதான்.
குட் குட், நீ ரொம்ப நல்ல டீச்சர் தான். சரி, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நாளைக்கு சாட்டர்டே தானே, சாட்டர்டே ஒரு 5 o'clock போல வர சொல்லிட்டு ஒரு 6 o'clock முடிச்சிடலாமா?
ஓகே டீச்சர், எனக்கு எதனால ஓகே தான். நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரீ மியூசிக் கிளாஸ்னு.
ஆ, நான் கண்டிப்பா சொல்றேன். சரி, இப்போ ஒவ்வொரு கிளாஸா போயிட்டு வரலாமா? வா.
ரொம்ப thanks teacher, நீங்கள் என்ன பார்த்த உடனே ஓகே சொல்லிட்டீங்க.
அதெல்லாம் இருக்கட்டுமா, ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியும் நீ ஒரு நல்ல டீச்சர்னு, அதுக்கு தான் ஓகே சொல்லியிருக்கேன். இப்போ வா, நம்ம கேட்டுட்டு வரலாம். அங்க பாருங்க, ஹெச்எம் டீச்சர் வராங்க. லீவ் சொல்லுவாங்களா இருக்குமோ?
இல்லை, எக்ஸ்ட்ரா கிளாஸ் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ சார், நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசலாமா?
ஐயோ கண்டிப்பா டீச்சர் பேசுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்ல வந்திருக்கேன். குட் நியூஸ், அப்போ கன்ஃபார்ம் நாளைக்கு லீவு தான். நீங்க நினைக்கிற மாதிரி லீவ்லாம் இல்ல. மௌலி லாவெண்டர் டீச்சர் உள்ள வாங்க.
வா, இந்த டீச்சர் ரொம்ப மாடலாக இருக்காங்க.
அழகா இருக்காங்கல்ல?
ஆமாம்.
ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க யாருன்னு தெரியுமா? Music class teacher. Music class டீச்சரா? வாரந்தோறும் Saturday 5 o'clock to 6 o'clock வந்து மியூசிக் கிளாஸ் நமக்கு உண்டு. இந்த டீச்சர் உங்களுக்கு ஃப்ரீயா மியூசிக் கத்து தர போறாங்க. யாரெல்லாம் விருப்பமா இருக்கீங்களோ அவங்க நேமு கொடுங்க. இப்போ உங்க வீட்ல நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, ஓகேவா? நம்ம கிளாஸ்க்குள்ள வச்சு தான் சொல்லி தர போறாங்க. டீச்சர், நீங்களும் கொஞ்சம் பேசுங்க.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் யார் அப்படின்னா மியூசிக் கிளாஸ் டீச்சர். என்னோட நேம் லாவெண்டர். உங்கள் எல்லாருக்கும் நான் மியூசிக் ஃப்ரீயாக சொல்லித் தர போகிறேன். யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ வீட்டில் பெர்மிஷன் கேட்டுட்டு நாளைக்கு 5 o'clock இந்த கிளாஸ்க்குள்ளே வந்துருங்க, ஓகேவா?
டீச்சர் சொன்னது கேட்டுச்சுல, வீட்ல பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க.
நான் கண்டிப்பா மியூசிக் கிளாஸ் சேர போறேன். ஃப்ரீயா தான் சொல்லி தர போறாங்க.
நான்லாம் வரது கஷ்டம் தான் நினைக்கிறேன். எங்கள் அம்மாட்ட ஒருக்கா கேட்டு பார்க்கணும். மௌலி, நம்ம எல்லாரும் சேர்வோமா?
ஆமா மௌலி, நானும் சேர போறேன். நான் எங்க அம்மாட்ட கேட்டுட்டு உடனே வாரேன்னு. ஆ.
ஓ, நீ தான் கவிதாவா?
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.
நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.